தமிழக வெற்றிக் கழக இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் இன்று மாலை நடைபெறுவதை முன்னிட்டு தூத்துக்குடியிலிருந்து மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் சுமார் 200க்கும் மேற்பட்ட வாகனங்களில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் மாநாட்டிற்கு உற்சாகமாக புறப்பட்டுச் சென்றனர். அவர்களுக்கு தேவையான 3 நேரத்திற்கான உணவுகள், குடிநீர் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழக இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் இன்று மாலை நடைபெறுகின்றது. இதனை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் குவித்து வருகின்றனர். தூத்துக்குடியில் தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் ஏற்பாட்டின் பேரில் சுமார் 200க்கும் மேற்பட்ட வாகனங்கள் மூலம் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் உற்சாகமாக மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக வாகனங்களில் செல்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை 60க்கும் மேற்பட்ட வாகனங்கள் மூலம் தூத்துக்குடி ரோச் பார்க் பகுதியில் இருந்து இன்று காலை சுமார் 60க்கும் மேற்பட்ட வாகனங்களில் தமிழக வெற்றிக் கழக ஆண் பெண் தொண்டர்கள் உற்சாகமாக மதுரை மாநாட்டிற்கு புறப்பட்டுச் சென்றனர். இந்த வாகனங்களில் செல்லும் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களுக்கும் அவர்களுக்கு தேவையான 3 வேளை உணவு மற்றும் மருத்துவ வசதி, குடிநீர் ஆகியவை ஏற்பாடு செய்யப்பட்டு வழங்கப்பட்டுள்ளது.
ஏ தாங்க, தேங்காய் சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம். தக்காளி சாதமா?
தம்பி பொங்கல் ரெடி ஆயிட்டானு அந்த மாதிரி ஏமாத்துறியோ?
சாம்பார் சாதம்,
பிரியாணி,
தயிர் சாதம், வெஜிடபிள் பிரியாணி யாருக்கு வேணும்?
சிக்கன் பிரியாணி.
மேலும் மாநாட்டுக்கு செல்லும் வாகனங்களுக்கு தூத்துக்குடி மாவட்ட காவல்துறையினரிடம் வாகன ஓட்டுநர் உரிமச் சான்றிதழ், வாகனத்திற்கான ஆர்சி புக்கு சான்று இரண்டும் கொடுத்து அனுமதி பெற்று அந்த ரசீதை வாகனத்தில் ஒட்டிய வாகனத்தை மட்டுமே போலீசார் அனுமதித்தனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் இந்த மாநாடு தமிழகத்தையே மாற்றியமைக்கும் வகையில் இருக்கும். 2026இல் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தலைமையில் தமிழகத்தில் ஆட்சி அமையும் என தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் உற்சாகமாக தெரிவித்தனர். மேலும் தங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து கொடுத்த மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னலுக்கு நன்றியும் தெரிவித்தனர்.
வணக்கம். நாங்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்திலிருந்து இரண்டாவது மாநில மாநாட்டுக்கு எல்லாரும் சந்தோஷமாக ரொம்ப குதூகலமாக என்ஜாயாக கிளம்பிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் அதை உடைத்தெறிந்து நாங்கள் எப்போதுமே வெற்றிகரமாக செயல்படுவோம். எங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் திருமதி அஜிதா ஆக்னல் அவர்கள் சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தா சாதாரண மாநில மாநாடு அப்படி ஒரு உற்சாகமாக அவ்வளோ பேரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுற ஒரு பெரிய திருநாள் மாதிரி தான் எங்களுக்கு. இதுவே எங்களுக்கு பெரிய வெற்றி தான். வருகிற 2026இல் எங்கள் தளபதியை அரியணைகளை ஏற்றுவோம். தமிழக வெற்றி கழகம் வாழ்க, தளபதி புகழ் வாழ்க.
நாங்கள் தூத்துக்குடியிலேருந்து ரோச் பார்க்கிலேருந்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நாங்கள் ரெண்டாவது மாநாட்டுக்கு கிளம்பிட்டோம். ரொம்ப குதூகலமாக கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 250 வேன் போகிறோம், ஒரு 60 பஸ் போகிறோம், அதே மாதிரி 50 காட்டை போகிறோம். நேற்று பாதி பேர் போயிட்டாங்க. இன்றைக்கி நாங்கள் மீதம் எல்லாருமே பாருங்கள், கூட்டத்தை பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு இருக்காங்க. நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டு இருக்கோம். எங்களுக்கு உள்ள தேவையான ஸ்நாக்ஸு, சாப்பாடு, 3 நேரத்துக்கு என்னென்ன எங்களுக்கு தேவையோ அதுக்குண்டான தண்ணி எல்லாமே எங்களுடைய மாவட்ட பொறுப்பாளர் திருமதி அஜிதா ஆக்னல் அவங்க எங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மாத்திரைகள் நாங்கள் யாரெல்லாம் விவரமும் எங்கள்கிட்ட இருக்குது. ஃபோன் நம்பர், பிளட் குரூப்லேருந்து எல்லாமே நாங்கள் சேமித்து வச்சுருக்கிறோம். இந்த ஏற்பாடை செஞ்சு கொடுத்த எங்களுடைய பொறுப்பாளர் திருமதி அஜிதா ஆக்னலுக்கு ரொம்ப நன்றி. மேலும் எங்களுடைய தளபதியை 2016இல் 2026இல் முதலமைச்சர் ஆக்கி அழகு பார்ப்போம். அதுக்கு நாங்கள் இந்த ரெண்டாவது மாநாடு ஒரு பெரிய ஒரு வரலாறாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.